இந்தியாவுல பெரும்பான்மையினர் இந்துக்கள். சுமார் 80% பேர் இந்து மதத்தை ஃபாலோ பண்றாங்க. அவங்களுக்கு முக்கியமான தெய்வம் ராமரும் அவரோட உறவினர்களும் தான். முக்கியமான நூல் ராமாயணமும் இன்னும் சில பல வேதங்களும். அப்படி ராமரும் அவரோட மனைவி சீதையும் தான் வேத காலங்களில் தொடங்கி இப்ப வரைக்கும் இந்துக்களுக்கு சிறந்த கணவன் மனைவிக்கு எடுத்துக்காட்டு. வாழ்த்தணும்னாலும் ராமரும் சீதையும் போல வாழணும்னு சொல்லுவாங்க. ராமர் தான் இந்தியாவை ஆண்டார், அவர் இந்துக்களின் கடவுள், அவர்தான் நம்மை காக்கிறார்னு என்ன கதை சொன்னாலும் ராமர் தன்னோட வாழ்க்கையின் பெரும் பகுதியை இலங்கையில ராவணன் கிட்ட மாட்டிக்கிட்ட தன் மனைவி சீதையை மீட்கிறதுல தான் செலவிட்டார்னு சொல்லுவாங்க. அவர் மட்டும் இல்ல, அவரோட அண்ணன், தம்பி, நண்பர்கள்னு எல்லோரும் சேர்ந்து ராமர் மனைவி சீதையை மீட்க உதவி செஞ்சாங்க. மனைவிக்காக ஒரு நாட்டு மேலேயே போர் தொடுத்தார், கடுமையா சண்டை செஞ்சார். மனைவியை அவ்வளோ உயிரா நினைச்சார் ராமர். இதெல்லாம் இந்து மத நம்பிக்கைகள். இந்த நம்பிக்கைகள் மேலதான் இந்து மதமே கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த ராமரே 21ஆம் நூற்றாண்டுல பூமிக்கு அனுப்பின தெய்வ குழந்தை பிரதமர் மோடி என்ன செய்யறாரு தெரியுமா? கட்டுன மனைவியை சுமார் 55 ஆண்டுகளா தனியா விட்டுட்டு இவர் மட்டும் சந்தோஷமா டெல்லி லோக் கல்யாண் மார்க்ல ஆடம்பர வாழ்க்கை வாழ்றார். ராமராஜ்யம் அமைக்க போறோம், மோடி தான் ராமரின் அவதாரம்னு சங்கிங்க சொல்றாங்க. மோடியும் அதை ஒத்துக்கிறாரு. ஆனா ராமர் சொன்ன எதையுமே இந்த சங்கிகளும் சங்கி தலைவரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ராமர் ராமாயணத்தை தாண்டி இந்து தர்மம், இந்து வேதம்னு எல்லாம் கட்டுன மனைவிய அன்பா பாத்துக்க, கடைசி வரைக்கும் காப்பாத்துன்னு தான் சொல்லுது. மனைவி குடும்பத்தை விட்டுட்டு தனியா ஜாலியா இருன்னு சொல்லல. படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம பிரதமர் மோடி வாயை திறந்தாலே நாட்டோட வளர்ச்சி முன்னேற்றம்லாம் பேச மாட்டாரு. ராமர் என்ன சொன்னார் தெரியுமா, அனுமார் என்ன செஞ்சார் தெரியுமான்னு முழுக்க சாமியார் கதைகள் தான். ஆனா நிஜத்துல அப்படியே ஆப்போசிட். ஊருக்கு உபதேசம் பண்றவர் முதல்ல அதுபடி நடக்கணும்ல. பிரதமர் நரேந்திர மோடிக்கும் யசோதா பென் சிமன்லால்ங்கிற பெண்ணுக்கும் 13 வயசுலயே திருமணம் நிச்சயிக்கப்படுது. அப்புறம் மோடிக்கு 18 வயசு ஆன பிறகு வீட்டிலேயே ரெண்டு பேரும் கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. மோடியும் யசோதா பெண்ணும் 3 வருடங்கள் சேர்ந்து வாழ்ந்த பின்னாடி 1971ல மோடி திடீர்னு எனக்கு ஞானம் வந்துடுச்சு, நான் இமயமலைக்கு பயணம் போறேன், சாமியாராக போறேன்னு அவர் அம்மா, அண்ணன், தம்பி கிட்ட மட்டும் சொல்லிட்டு ஊரை விட்டு கிளம்பிடுறாரு. ஆனா தாலி கட்டின மனைவி கிட்ட சொல்லல. 17 வயசுல கல்யாணம் பண்ண கணவனும் விட்டுட்டு போயிட்டாருன்னு மறுபடியும் தன் அம்மா வீட்டுக்கே போன யசோதா பெண் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இமயமலைக்கு போறேன், சன்னியாசி ஆக போறேன்னு ஊரை, குடும்பத்தை, மனைவியை ஏமாத்திட்டு போன மோடி கொஞ்ச நாள் ஊரை சுத்திட்டு மறுபடியும் குஜராத்துக்கே வந்து RSS இயக்கத்துல சேர்றாரு. சன்னியாசம் போறவருக்கு RSSல என்ன வேலைன்னு தெரியல. காரணம், RSS ஒரு இந்து தீவிரவாத அமைப்பு. எந்த மசூதியை இடிக்கலாம், எங்க இஸ்லாமியர்களை கொல்லலாம்னு கலவரம் செய்யற குரூப் அது. அந்த இயக்கத்துல modi சேரும்போதே எனக்கு மனைவி இருக்காங்க, எனக்கு திருமணம் ஆகிடுச்சுன்னு சொல்லாம தான் சேர்ந்திருக்கிறார். அதாவது பொய் சொல்ற பழக்கம் அவருக்கு அப்பயே இருந்திருக்கு. விருப்பு வெறுப்புகளை விட்டு சன்னியாசம் போறேன்னு சொன்னவர் RSS பாஜகன்னு பணம், புகழ், பேருன்னு அரசியல்ல ஈடுபட ஆரம்பிச்சார். 2001 குஜராத்தின் முதலமைச்சரானார். தொடர்ந்து 13 வருடங்கள் குஜராத்தின் முதலமைச்சராக இருந்தார். ஆனா modi யால கைவிடப்பட்ட யசோதா பென் தன் தம்பி ஊர்ல அவர் வீட்டுல தங்கி SSC வரைக்கும் படிச்சு 2009 வரைக்கும் வெறும் 10,000 ரூபாய் சம்பளத்திற்கு பிரைமரி ஸ்கூல் டீச்சரா வேலை பார்த்தாங்க. 2014 வரைக்குமே தான் ஒரு பேச்சுலர், திருமணம் ஆகாதவர்னு ஊரை ஏமாத்தினாரு modi. 2014 தேர்தல் பிரச்சாரத்துல எனக்கு குடும்பம் இல்ல, புள்ளக்குட்டி இல்ல, அதனால நான் லஞ்சம் வாங்க மாட்டேன், கொள்ளையடிக்க மாட்டேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணாரு. அப்ப புள்ளக்குட்டி இருக்கிறவன்லாம் லஞ்சம் வாங்கிட்டு கொள்ளையடிப்பாங்கன்னு சொல்றாரான்னு தெரியல. ஒரு வழியா பிரதமர் வேட்பாளரா அபிடவிட் ஃபைல் பண்ணும்போது முதல் முறை மனைவிங்கிற காலத்துல யசோதா பென்னு modi குறிப்பிட்டாரு. உடனே மொத்த மீடியாவும் கிளம்பி யசோதா பெண்ணை பார்க்க போனாங்க.
Prime Minister Narendra Modi, Jashodaben Modi, if you can see behind me.
அவங்க தன் தம்பியோட ஒரு சின்ன கிராமத்துல நடுத்தரத்திற்கும் கீழான நிலையில வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. யசோதா பெண் வீட்டுல கழிவறை கூட இல்லைன்னு பத்திரிகையாளர்கள் ரிப்போர்ட் பண்ணாங்க. வீட்டில் கழிவறை கூட இல்லாமல் தன் மனைவி வாழும் மாநிலத்துக்கு இந்த மனிதர் தான் 13 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். குஜராத்தை நிமித்தி நிறுத்திட்டேன்னு தான் இந்தியாவை ஏமாத்தினாரு modi. கட்டுன மனைவி வீட்டுக்கே கழிவறை செஞ்சு தர முடியாத இந்த நபர் ஒட்டுமொத்த இந்தியாவையும் நிமித்த போறாருன்னு இந்திய மக்கள் நம்புனாங்க. இன்னமும் சிலர் நம்பிட்டு இருக்காங்க. சன்னியாசி ஆக போறேன்னு சொல்லிட்டு மனைவியை விட்டுட்டு போனவர் சீக்கிரமே பணம், புகழ், பதவின்னு சராசரி மனித வாழ்க்கைக்கு வந்துட்டாரு. அப்புறம் தன் மனைவியை கூப்பிட்டு வச்சு பாக்குறதுல இந்த மனிதருக்கு என்ன பிரச்சனை? இதுல முக்கியமான இன்னொரு விஷயம், modi தன் மனைவியை இப்ப வரைக்கும் லீகலா டிவோர்ஸ் பண்ணல. இப்ப அவங்க டீச்சர் வேலையில இருந்து ரிட்டையர் ஆகி வெறும் 14,000 ரூபாய் பென்ஷன் பணத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. 2014க்கு பிறகு பல மீடியாக்கள் யசோதா பெண்ணை பேட்டி எடுத்தாங்க. அப்ப modi யின் மனைவி யசோதா பென் அவருடைய எல்லா பேச்சுக்களையும் நான் தொலைக்காட்சியில் கேட்கிறேன், அவர் பேசுவதை கேட்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது, அவர் என்னை அழைத்தால் நான் செல்வேன்னு சொன்னாங்க. ஆனா இந்த பணக்கார ராமபக்தருக்கு தன் மனைவியை பார்த்துக்கவோ ஆதரவு கொடுக்கவோ மனசு இல்லை. modi பிரதமரான பிறகு யசோதா பெண்ணுக்கு பாதுகாப்பு தரப்பட்டிருக்கு. அதாவது 10-15 காவலர்கள் 24 மணி நேரமும் யசோதா பெண்ணை கண்காணிப்பாங்க. அதை பத்தி மீடியா கிட்ட பேசின யசோதா பெண்ணின் தம்பி அசோக், அதாவது modi யின் மச்சான் அசோக், தன் அக்கா ஆட்டோ ரிக்ஷாவிலும் பஸ்லையும் தான் போவாங்க. ஆனா பாதுகாப்பு அதிகாரிகள் ஏசி கார்ல அவங்கள ஃபாலோ பண்றாங்க, எங்க போனாலும் பின்னாலேயே வராங்க. இதுல அந்த பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு வேற அப்பப்ப டீ காஃபி சாப்பாடெல்லாம் நாங்க வாங்கி தரணும்னு வருத்தப்பட்டாரு. யசோதா பெண்ணும் இந்த பாதுகாப்பு அதிகாரிகள் டார்ச்சர்ல ரொம்ப கடுப்பானாங்க. கூட வச்சு வாழ வழி இல்லை, அவங்கள நிம்மதியாவாச்சும் வாழ விடணும்ல. யசோதா பெண் பாஸ்போர்ட் வேணும்னு கேட்டு விண்ணப்பிச்சாங்க. ஆனா அவங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுக்கப்படல. காரணம் கேட்டதுக்கு உங்க கல்யாண சர்டிபிகேட் வேணும்னு அதிகாரிகள் கேட்டாங்க. குஜராத்தை சேர்ந்த modi ஃபேன் கிளப் என்கிற அமைப்பு யசோதா பெண்ணை ஒரு விழாவுக்கு அழைக்க அவங்களும் வர ஒத்துக்கிட்ட நிலையில அந்த விழாவே பிறகு ரத்து செய்யப்பட்டுச்சு. பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு யசோதா பெண் ராஜஸ்தான்ல ஒரு கார் விபத்துல சிக்கி உயிர் பிழைச்சாங்க. 10 வருஷமா இந்திய மக்களை எப்படி தினம் தினம் கஷ்டப்படுத்துறாரோ அப்படிதான் இந்த பிரதமர் தன் மனைவியும் கஷ்டப்படுத்திட்டு இருக்காரு. இடையில பாஜகவை சேர்ந்த ஆனந்தி பெண் மோடிக்கு கல்யாணம் ஆகலைன்னு மீடியா கிட்ட சொன்னாங்க. உடனே அவர் மனைவி யசோதா பெண் ரொம்ப வருத்தப்பட்டு நான் தான் அவரோட மனைவி, modi தான் என் ராமர்னு சொன்னாங்க. மனைவி இல்ல, குடும்பம் இல்லைங்கிறத ஏதோ பெரிய பெருமை மாதிரி பீத்திக்கிறாரு modi. அதுல என்ன பெருமை இருக்கு? modi தன் மனைவி யசோதா பெண்ணை விட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு வயசு வெறும் 20. அவங்க நினைச்சிருந்தா இன்னொரு கல்யாணம் பண்ணிருக்கலாம். ஆனா அவங்க கிட்டத்தட்ட 55 வருஷம் தன் கணவனை நினைச்சு வேற கல்யாணம் பண்ணிக்காம குழந்தைகள் இல்லாம தனிமையில இருக்காங்க. அவங்கள ஒரு முறை கூட இந்த மனிதர் நேர்ல போய் பார்க்கல, போன்ல பேசல. இப்படி பேசிக் ஹியூமன் வேல்யூஸ் கூட இல்லாததால தான் அவரால் மணிப்பூர் பெண்களோட கண்ணீரையோ வினேஷ் போகத் மாதிரியான இந்திய பெண்களின் குரலையோ அழுகையையோ புரிஞ்சுக்க முடியல. modi RSS இயக்கத்துல சேர்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தப்ப யசோதாபென் மோடியை போய் 2 முறை சந்திச்சிருக்காங்க. ஒரு முறை அவருக்கு கையில காயம் ஏற்பட்டது, அப்போ மருந்து போட்டு விட்டேன்னு சொல்றாங்க. 2014 தேர்தல் அன்னைக்கு காலையில எந்திரிச்சு கோயிலுக்கு போய் modi ஜெயிக்கணும்னு வேண்டிக்கிட்டு வந்து தாமரைக்கு ஓட்டு போட்டதா சொன்னாங்க. அது எல்லாத்தையும் இந்த பெரிய மனிதர் modi மறந்துட்டாரு. மோடியின் மனைவி யசோதாபென்னுக்கு இப்ப வயசு 72 ஆச்சு. தன்னோட கடைசி காலங்கள்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தன்னை நம்பி வந்த ஒரு பெண் எந்த ஆதரவும் இல்லாம கஷ்டப்படும் போது அதை கண்டுக்காம இருக்கும் அளவுக்கு இரக்கமற்றவரா இருக்காரு இந்தியாவின் பிரதமர். சன்னியாசி ஆக போறேன்னு ஒரு பெண்ணை ஏமாத்திட்டு வந்தவர் இன்னைக்கு கோடி கோடியா செலவு பண்ணி சாப்பாடு, உடை, கண்ணாடின்னு உலக சுற்றுலா போய்கிட்டு இருக்காரு. modi வாழும் டெல்லி லோக் கல்யாண் மார்க் பிரதமர் பங்களா 12 ஏக்கர் நிலப்பரப்புல கட்டப்பட்டிருக்கு. அங்க வேலையாட்கள் மட்டுமே 50க்கும் மேற்பட்டவங்க இருக்காங்க. அவ்வளவு பெரிய வீட்டுல தன் வயதான மனைவியை கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டா என்ன குறைஞ்சிடும்? யசோதா பெண்ணுக்கு அவங்க வாழ்க்கை முழுக்க தனிமையை தான் பரிசளிச்சிருக்கார் modi. இப்பயும் தாலி கட்டின மனைவி தன் கடைசி காலங்களில் கூட தன்னுடன் இருப்பதை அவமானமா நினைக்கிறாரு. மக்களை கஷ்டத்திலிருந்து காப்பாத்த ராமர் தன்னை அனுப்பினார்னு modi அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவில் சொன்னாரு. ஏன் அந்த ராமர் கஷ்டப்படும் அவர் மனைவியை காப்பாத்தி பாத்துக்க சொல்லல? ராமர் மட்டும் அவர் மனைவிக்காக அடுத்த நாட்டு மேல போர் தொடுப்பாராம். அவர் அனுப்பின தூதுவர் மனைவியை பார்த்துக்காம நாட்டுக்கு உழைக்கணுமா? இது எந்த ஊர்ல நியாயம்? அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.